எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி அமையறதில்ல. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒரு ஒரு மாதிரி தான் அமையுது. அப்படி அமையிற இந்த வாழ்க்கையும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு கேட்டால் பிடிச்ச மாதிரியே இருக்கிறதில்ல. ஏதோ ஒரு கிடைச்ச வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் மனசுக்குள்ளே வந்து நம்ம இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு ஆயிரம் எண்ணங்களும் ஆசைகளும் நமக்குள்ளே சுமந்துக்கிட்டு தான் நம்ம இருக்கோம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறும், நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்க்கை மாறும்னு அந்த ஒரு ஏக்கத்தோடு தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த ஏக்கம் வந்து தீருமா? நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறுமா? நம்ம வாழ்க்கையோட இந்த நம்ம லைஃப் ஸ்டைல் மாறுமா அப்படின்னு நமக்குள்ளே ஒரு கேள்வி இருந்துட்டு தான் இருக்குது. நிச்சயமாக மாறணும்னா நம்மளுடைய முருகர் இருக்கார், அதை மாற்றுறதுக்கு. நம்ம வந்து உள்ளம் உருகி முருகா முருகான்னு கூப்பிட்டுட்ருக்கோம். ஒரு தாய் தகப்பன்கிட்ட நம்மளோட விருப்பத்தை சொல்கிற மாதிரி நம்ம முருகன்கிட்ட சொல்லிகிட்ருக்கோம். அப்பா அம்மா கிட்ட கூட நம்ம விருப்பத்தை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று, இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றுன்னு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதில் நம்மளுடைய விருப்பம் வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் கூட சில பேருக்கு போயிடுது. ஆனால் நம்ம முருகன்கிட்ட நம்மளோட விருப்பத்தை சொல்லும் போது நிச்சயமாக அந்த விருப்பத்தை வந்து அவர் நிறைவேற்றுவார். ஒன்று, நமக்கு அந்த விருப்பங்கள் நிறைவேறும். இல்லைன்னா அந்த விருப்பம் வந்து நம்ம மனசில் இல்லாமையே போயிடும். நம்ம அதுக்கு வந்து விரும்பாமையே போயிடுவோம். ஒன்று, நமக்கு கிடைச்சா சந்தோஷப்படுவோம் இல்லையா? இல்லைன்னா நம்ம அது மேலே விருப்பமே இல்லைன்னா அதுக்கும் நம்ம சந்தோஷம்தான் படுவோம். எதுக்குமே கிடைக்கலையேன்ற ஒரு ஏக்கம் இருந்தால் தான் நமக்கு கவலையாக இருக்கும். கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் நம்ம மனசு அமைதியாக இருந்தால் நமக்கு ஓகே தான். கிடைச்சாலும் ஓகே, கிடைக்காத பொருளுக்கு நம்ம மேலே ஆசை இல்லாமல் போனாலும் ஓகே தான். அது ரெண்டுத்தில் எதனா ஒன்று கண்டிப்பாக நடக்கும். அதை கண்டிப்பாக முருகன் செய்வார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.